குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக. குருவே நமக. Aasaan TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். இப்போ mithuna lagnam, மிதுன லக்னக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இப்போ இந்த லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். பொழுதுபோக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஜாதகர். தானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடம் கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய லக்னக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையே பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு துறையாக தான் இருக்கும் பெரும்பாலும். பொதுவாக இவங்க எந்த ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் அவ்வளோ சீக்கிரம் சிக்க மாட்டாங்க. கமிட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய பொருளாதார கமிட்மெண்ட்டு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்லேயும் சரி, வெளியில் இருக்கிறதுலையும் அவ்வளோ ஈஸியாக அதில் லாக் ஆகாத ஒரு ஜாதகர். இவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்க உழைச்சி முன்னேறதை விட அடுத்தவர்களுடைய சப்போர்ட்டில், அடுத்தவங்களுடைய தயவில் ரொம்ப சீக்கிரத்தில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு லக்னக்காரர்கள்னு சொல்லலாம். இப்போது இவங்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது அடுத்தவங்களை சார்ந்து, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களும் சரி, வெளியாட்களும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு உதவி தேடி வந்து செய்வாங்க அப்படின்றது தான். அப்போ அந்த லக்னக்காரர்கள்ன்றது மிகவும் பாக்கியசாலியான ஒரு லக்னக்காரர்கள். இவர்களுடைய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய நட்பு வட்டாரங்கள், நண்பர்கள் உதவி செய்கிறது, அதையும் தாண்டி லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு, இவங்க மூலிமா இவங்களுடைய லைஃபே டோட்டலாக மாறக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம் உள்ளக்கூடிய ஒரு ராசி இவங்க. இந்த மிதுன லக்னக்காரர்கள் வெளிநாட்டில் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடியவங்க. வாழ்க்கையில் எப்போ ஒரு கண்டிப்பாக இவங்க வெளிநாட்டில் ஒரு 5 வருஷம் இருந்தால், 10 வருஷம் இருந்தால், 2 வருஷம் இருந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகர். இப்போ இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க லக்னத்திலிருந்து 7ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு வீடு. அப்போ அந்த காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த தனுசு வீட்டை, குருவுடைய வீட்டை லைஃப் பார்ட்னராக எடுத்திருக்கிறவங்க இவங்க வாழ்க்கையில் பார்த்தா ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம், இவங்களுக்கு 7ஆம் வீடு கலத்தரஸ்தானமாக வரக்கூடிய குருவோட வீடுன்றதுனால இவங்க அதிபதி புதன், புதனுக்கும் குருவுக்கும் பகை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த குரு இவங்க ஜாதகத்தில் கெட்டு போகக்கூடாது, உச்சமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு வேளை மிதுன லக்னத்துக்கு அடுத்த வீடு கடகம், அங்கே குரு அமர்ந்தா அதுவும் சிக்கலே. குரு நீச்சமாவோ பகையாவோ கெட்டு போயோ இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியா இருக்கும். பெரும்பாலும் இந்த கேந்திராதிபத்தியம் சொல்லக்கூடிய வீட்டில் mithuna lagnam இருக்கு. இந்த மிதுன லக்னத்துடைய வாழ்க்கை எப்போ பார்த்தீங்கனாலும் பெரும்பாலும் எந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து செக் பண்ணாலும் 2 தாரம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒன்று முதல் தாரம் அப்படின்றது ஒன்று பிரிஞ்சிருப்பாங்க, டிவோர்ஸ் ஆகிருக்கும், இல்லைன்னா மனைவி இறந்துருப்பாங்க, இல்லை கணவன் இறந்துருப்பாங்க. இவங்க லைஃப்பில் கண்டிப்பாக 2 திருமணம் நடக்கும். பெரும்பாலான விவாகரத்து ஆனவங்களையோ இல்லை இரண்டாவது திருமணம் பண்ணவங்களையோ கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒன்று மிதுன லக்னக்காரர்கள்னு சொல்லுவாங்க, இல்லை மிதுன ராசின்னு சொல்லுவாங்க, இல்லை கன்னி லக்னம்னு சொல்லுவாங்க, இல்லை கன்னி ராசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தனுசு லக்னம்னு சொல்லுவாங்க, தனுசு ராசின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா மீன லக்னம் மீன ராசி. ஏன் இந்த 4 ராசியும் 4 லக்னத்தை சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4 பக்கத்தில் லெஃப்ட்டு ரைட்டில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனில் இவங்க தான் இருப்பாங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் 2 புதன், லெஃப்ட் சைடில் 2 குரு. இந்த 4 வீடுமே கார்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். கேந்திரம்னா 1 4 7 10. இப்போது மிதுன ராசியும் கன்னி ராசியும் புதன் ஓனர், இந்த தனுசு ராசியும் மீன ராசிக்கும் குரு ஓனர். அப்போ இவங்களுடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில இது மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பானா இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு இரட்டைப்படையாக அமையும். இரட்டைப்படைன்றது பார்த்தீங்கன்னா இருதாரம் யோகம், ரெண்டு குடும்பம் கண்டிப்பாக இவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்றது தான். எனவே இவங்க பண்ணக்கூடிய விஷயம் பொருளாதாரத்துக்கு இவங்க பயப்பட வேண்டியது இல்லை. ஏதோ ஒரு வகையில் இவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய விஷயம் தன்னுடைய பர்சனல் லைஃப்பை ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க ஆய்வு பண்ணிட்டு தான் பண்ணணும். எனவே மிதுன லக்னக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டுக்குள்ளே எப்போ தசை நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த தசை நடக்கும்போது தான் உங்களுடைய சுபகாரியத்தை நீங்கள் பண்ணிக்கணும். அப்படி பண்ணீங்கன்னாக்கா வாழ்க்கையில் பண்ண விஷயத்தையே திருப்பின்னு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி அதற்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை வெற்றியடை செய்துங்க.
மிதுன லக்னக்காரர்களுக்கு பரிகாரம்னு சொன்னால் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமான திருப்பதி ஏழுமலையானில் பௌர்ணமி அன்னைக்கு அந்த சன்னிதானத்தில் நிலவு வெளிச்சத்தில் இரவு முழுவதும் தங்கி நிலாவோட பவரை ஃபுல்லாக வாங்கணும் நீங்கள். அப்போது அந்த மாதிரி ஒரு பரிகாரம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, கும்பிடல ரூம் போட்டு தங்கக்கூடாது. அந்த நிலா வெளிச்சத்தில் உக்காந்து இந்த சந்திரனுடைய ஒளியை எவ்வளோ அழகாக நீங்கள் வாங்குறீங்களோ அவ்வளோவும் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். நன்றி, வணக்கம்.